வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன வீடியோ தான். அது எங்கேருந்து அப்படின்னா நம்ம திருச்செந்தூரில் இருந்தால். திருச்செந்தூர் அப்படின்னாலே முருகன் கோயில் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு அற்புதமான ஒரு கோவில் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் தூரம் நம்ம வலது பக்கம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்கும், ஐயா அவதாரப்பதி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பழைய கோயிலுங்க. நிறைய பேர் வர்றாங்க போகிறாங்க. ஆனால் வந்து இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் இப்போ ஒரு சில பேர் வந்து நம்ம முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பழைய கோயில் இருக்குது, என்ன அப்படின்னு போய் பார்க்கும்போது தான் இது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பாக உள்ள கோயிலாக இருக்குது. இது வந்து ஐயா வைகுண்ட வைகுண்டர் அவதாரப்பதி. அதாவது இங்கே தான் ஐயா வந்து அவதாரம் எடுத்த இடம். அப்படி வந்து ஒரு அழகான ஒரு கோவில். இதோட வரலாறு இருக்குது நிறையா. பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக அது நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு கோவில். இங்கே வந்துவிட்டோம் அப்படின்னா அந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சாலே நமக்கு கண்டிப்பாக ஒரு பசியோடு போனால் அங்கே வந்து ஒரு ஆறுதல், என்ன வேணாலும் அங்கே கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மதியம் போனோம் அப்படின்னா வார வாரம் அன்னதானம் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். இது வந்து நம்ம அவதாரப்பதி. இதே மாதிரி நம்ம கன்னியாகுமரியில் சாமிதோப்பு அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம ஐயா வைகுண்டர் தலைமைப்பதி அப்படின்னு இருக்குது. அங்கே போயிட்டுனா எந்த நேரமும் அன்னதானம், ஏதாவது ஒரு உணவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு கோவில். நானும் வந்து மாதம் மாதம் போக ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா இது வந்து நம்ம என்னோடய குல தெய்வம் இந்த ஐயா வைகுண்டர் அவதாரப்பதிங்க. இன்னும் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நான் விரிவாக அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணுறேன். இரண்டாவது நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து நம்ம ஏரல் அருணாச்சல சுவாமி. ரெண்டு தெய்வங்களே அடுத்தடுத்து ஒரே ச ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டாலே வந்து ரொம்ப ஒரு மன ஒரு அமைதி. அங்கே கடல், இங்கே வந்து ஆறு, அவ்வளோதான். அங்கே வந்து நம்ம கடலில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போவோம். இங்கே வந்து நம்ம ஆற்றில், அதாவது ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும் தாமிரபரணி ஆறு. அங்கே குளிச்சுட்டு இந்த சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அந்த மண்டபத்தில் இருந்து வந்தாலே போதும். நமக்கு ஏதாவது பிரச்சனை, பல நாள் கஷ்டம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி அமாவாசை நாட்களில் இங்கே போயிட்டு வந்தோம்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. இப்போதைக்கு சிறிய அளவில் தான் என்னால் வீடியோ போட முடியுது, பெரிய அளவில் வீடியோ போட முடியல, கொஞ்சம் நேரம் பத்தலை. அதனால் வந்து நண்பர்கள் எல்லாரும் எனக்கு எல்லோரும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து நம்ம விரிவாக நம்ம பார்க்கலாம். ஓகே, இதோட இப்போ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.